அந்நாளில் விண்ணரசு எவ்வாறு இருக்கும் என்பதை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாக விளக்கலாம் மணமகனை எதிர்கொள்ள மணமகளின் தோழியர் பத்து பேர் தங்கள் விளக்குகளை எடுத்துக்கொண்டு சென்றார்கள் அவர்களுள் ஐந்து பேர் அறிவிலிகள் ஐந்து பேர் முன்மதி உடையவர்கள் அறிவிலிகள் ஐவரும் தங்கள் விளக்குகளை எடுத்துச் சென்றார்கள் ஆனால் தங்களோடு எண்ணெய் எடுத்துச் செல்லவில்லை முன்மதியுடையோர் தங்கள் விளக்குகளுடன் கலங்களில் எண்ணையும் எடுத்துச் சென்றனர் மணமகன் வர காலம் தாழ்த்தவே அனைவரும் மயக்கத்தால் உறங்கிவிட்டனர் நள்ளிரவில் இதோ மணமகன் வருகிறார் அவரை எதிர்கொள்ள வாருங்கள் என்ற உரத்த குரல் ஒலித்தது மணமகளின் தோழியர் எல்லாரும் எழுந்து தங்கள் விளக்குகளை ஒழுங்குபடுத்தினர் அப்போது அறிவிலிகள் அறிவிலைகள் பார்த்து எங்கள் விளக்குகள் அணைந்து கொண்டிருக்கின்றன உங்கள் எண்ணையில் எங்களுக்கும் கொடுங்கள் என்றார்கள் முன்மதியுடையவர்கள் மறுமொழியாக உங்களுக்கும் எங்களுக்கும் எண்ணெய் போதுமான அளவு இராமல் போகலாம் எனவே வணிகரிடம் போய் நீங்களே வாங்கிக் கொள்வதுதான் நல்லது என்றார்கள் அவர்களும் வாங்க புறப்பட்டுச் சென்றார்கள் அப்போது மணமகன் வந்துவிட்டார் இருந்தவர்கள் அவரோடு திருமண மண்டபத்துக்குள் புகுந்தார்கள் கதவும் அடைக்கப்பட்டது பிறகு மற்ற தோழிகளும் வந்து ஐயா ஐயா எங்களுக்கு கதவை திறந்துவிடும் என்றார்கள் அவர் மறுமொழியாக உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் எனக்கு உங்களை தெரியாது எனவே விழிப்பாயிருங்கள் ஏனெனில் அவர் வரும் நாளோ வேலையோ உங்களுக்குத் தெரியாது